மேலிருந்து கீழே விழுந்தால் எங்களுடைய சடலம்தான் கிடைக்குமோ தெரியாது. இன்றைய தினம் புஞ்சி லோகாந்தி சிறிய உலக முடிவு. இதனை இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். நாட்டிலே நான் வந்திருப்பது பிட்டவல பத்தனை எனக்கூடிய ஒரு இடம். இங்கேதான் புஞ்சி லோகாந்தே, அதாவது உலக முடிவு, புஞ்சி சிறிய உலக முடிவு என்று சொல்லுவார்கள். அது இந்த இடத்திலே இருந்து 800 மீட்டர் தூரத்திலே அமைந்திருக்கிறது. நகில்ஸ் காட்டு வனாந்தர பகுதியிலே தான் இந்த சிறிய உலக முடிவு புஞ்சி லோகாந்தே அமைந்திருக்கிறது. போய் பார்ப்போம் வாருங்கள். வாகனங்கள் தரித்து வைப்பதற்கான ஒரு சிறப்பு டிக்கெட் கவுண்டரும் இந்த பகுதியிலே காணப்படுகிறது. மலசல கூட வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. ஆண்கள் மலசல கூடத்திலே இருக்கின்றேன். அழகான ஒரு காட்சி. சாதாரணமாக பொது மலசல கூடத்திற்கு சென்றால் இவ்வாறான காட்சிகளை காண முடியாது. இங்கே அழகாக இந்த மலசல கூடத்தை வைத்திருக்கின்றார்கள். ஒருவருக்கு 50 ரூபாய் கட்டணம் பெறப்படுகிறது. சிங்களத்திலே பிட்டவல பத்தனை, பிட்டவல பத்தனை என்று இந்த இடத்தை குறிப்பிடுகின்றார்கள். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு உல்லாச பயணிகள் அதிக எண்ணிக்கையான இந்த பகுதிக்கு வருகை தந்திருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. 800 மீட்டர் தூரத்திலே தான் இந்த சிறிய உலக முடிவு இடம் அமைந்திருக்கிறது. பாதுகாக்கப்பட்ட வனம் மாத்தளை riverstone நுழைவாயில் என்று டிக்கெட்டில் போடப்பட்டிருக்கின்றது. உள்நாட்டு உல்லாச பயணிகளுக்கு பெரியவர்களுக்கு 75 ரூபாவாகவும் 6 வயதுக்கு மேற்பட்ட சிறியவர்களுக்கு 40 ரூபாவாகவும் விலை குறிக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. நான் சிறு லோகாந்த அருகிலே வந்திருக்கின்றேன். காட்சி எவ்வாறு இருக்கிறது என்று பார்ப்போம். இங்கே இருந்து இந்த சிறு லோகாந்த், அதாவது புஞ்சி லோகாந்த என்ற இடத்துக்கு வந்திருக்கின்றோம். நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று தமிழில் சொல்வதாக இருந்தால் சிறிய உலக முடிவு. இதில் இருந்து கொண்டு சிலர் புகைப்படம் வீடியோ காட்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள், சிலர் நிழற்படம் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்திலிருந்து தான் இந்த காட்சிகளை பதிவு செய்கின்றேன். மேலிருந்து கீழே விழுந்தால் எங்களுடைய சடலம்தான் கிடைக்குமோ தெரியாது. ஒரு அச்சமான ஒரு நிலை எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த போதிலும் இந்த இடத்திலிருந்து கொண்டு இளைஞர்கள் யுவதிகள் வீடியோ எடுப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
අර අන්තිම තැන ගහත හැකි. එතන බය නැහැ. හැබැයි මේ විදිහට ටිකක් එන්නේ. ගොඩක්ම එන්නේ.
මෙහෙට ඇවිල්ලා ගහන්න මේ බහින්න.
லோகாத்தையின் ஒரு மலை அடிவாரத்தில் உச்சியிலிருந்து இந்த காட்சியை நான் வீடியோ பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். பலத்த காற்று வீசுகின்றது. எனது தலைமயிரை பார்க்கும் போது உங்களுக்கு விளங்கும். இலங்கையின் சிறு உலக முடிவு, சிறிய உலக முடிவு லோகாந்த என்ற இடத்தை காண்பித்திருக்கின்றேன். மத்திய மலைநாட்டிலே அமைந்திருக்கின்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.